7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். உங்களை பற்றி தான் புகழ்ந்துட்டு இருந்தேன்.
என்ன புகழ்றீங்க அப்படி?
என்ன நீங்க சொன்னீங்க வந்துட்டேன், டைம் தர்றீங்களே, என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தீங்க.
என்ன செய்யறது, உங்களுக்கு அனுசரணையாளர்களெல்லாம் நிறைய பேர் இருக்கிற அப்படின்னா நிறைய விஷயங்களை எல்லாம் சொல்றீங்க. அப்படி இப்படின்னா சித்திர புத்தாண்டு சீசன் இது, விளம்பரங்கள் எல்லாம் அதிகமாக காணப்படும். இனி முதல் தர வானொலி Sooriyan சும்மா வேணாம்.
ம்.
வேற என்ன, புத்தாண்டுக்கு ரெடி ஆயிட்டீங்களோ?
ஓ, நாங்கள் ரெடி.
இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் ஊர்களுக்கு கிளம்புவாங்க. ரயிலாக இருக்கலாம், பஸ்ஸஸாக இருக்கலாம், ரோட்டெல்லாம் சும்மா வரைச்சோடி கொஞ்ச நாளையில கிடக்கும் குழம்பு.
ம்
அதே மாதிரி வெளி மாவட்டங்களுக்கு எல்லாம் போகிறப்போ அந்த போக்குவரத்துல நெரிசல் ஏற்பட வேண்டாம்.
ம்.
ரயில்வே ஸ்டேஷனுக்குலாம் உள்ளே போனால் வெளியே வரையாது, பாஞ்சு பாஞ்செல்லாம் வருவாங்க சீட்டு படி அப்படி இப்படின்னு சொல்லி.
அதுதான் அதுதான்.
எனவே முன்கூட்டியே கவனமாக போயிட்டு வாங்க. ஊர்களுக்கு பயணங்களை மேற்கொள்கிற போது கவனம் என்ன, கவனம் தேவை, அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம்.
ம் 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 ம்.
ரைட். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஒன்றிணைந்து பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு தீர்மானம். ஜனாதிபதி தலைமையிலான சர்வகட்சி குழு கூட்டத்தில் இணக்கம் எடுக்கப்பட்டிருக்கு. அனைத்து தரப்பின் யோசனைகளுக்காக குழு அமைக்கவும் முடிவாமண்ணா.
இப்ப எதிர்கட்சிகள் தான் இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தன அவசர அவசரமாக.
நேற்றைய தினம் அதற்கமைய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய 44% தீர்வை வரி விதிக்கப்பட்டு தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த வரி விதிப்பு சம்பந்தமாக ஆளும் எதிர்த்தரப்புகள் ஒன்றிணைந்து அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுக்களை நடத்துவதற்குரிய பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான சர்வகட்சி குழு கூட்டம் தீர்மானிக்கப்பட்டது.
ம்.
அதன் அடிப்படையில் நடந்திருக்கண்ணா.
ஓ, இப்ப அந்த 10% வரின்றது பொதுவாக எல்லா நாடுகளுக்குமான அதிகரிப்பு தானே.
ஓ, அது பிரச்சனை இல்லை,
அது கிடைக்கும், அது அது கிடைக்கும் எல்லாம் அது எப்படியுமே அதுக்குள்ள உள்வாங்கப்படுவோம்.
நடைமுறைப்படுத்தப்படும்.
இந்த இந்த 44 அப்படின்றதான்.
அதுதான் பேருடி என்னன்னா.
<laughs>
எனவே அனைத்து தரப்பின் யோசனைகளுக்காக குழு அமைக்க முடிவென்ற ஒரு செய்தி வந்திருக்குது.
அதான் நான் ஏற்கனவே சொல்ல வந்த விஷயம் வந்து எதிர்கட்சிகள் தான் இந்த கோரிக்கையை விடுத்திருந்தன.
ஓம் ஆமாம் ஆமாம்.
இந்த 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 சர்வதேச சவாலை சமாளிக்கிறதுக்கு உடனடியாக சர்வகட்சி கூட்டம் ஒன்றை கூட்டுங்கள், எங்களுடைய ஆலோசனைகளை தருகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். ம்
நிபுணத்துவ குழுவை அவசரமாக அனுப்புங்கள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கோரிக்கை விடுத்திருக்கிறார் அண்ணா.
ம்
ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற சர்வகட்சி மாநாட்டில் இலங்கை ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்கா விதித்துள்ள 44% பதிலடி இந்த வரி விதிப்பு தொடர்பில் கவனம் செலுத்தி அதனை நிவர்த்தி செய்யும் விதமாக பல சாதகமான யோசனைகளை முன்வைத்தேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் ம்.
தேசபந்துவுக்கு பிணையாமண்ணா சட்ட அதிபர் கடும் ஆட்சேபனை.
ஓ, கடும் ஆட்சேபனைகளுக்கு மத்தியில தான் பிணை வழங்கப்பட்டது.
பிணை வழங்கப்பட்ட பிறகு சில சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. தன்னுடைய சொந்த வாகனத்தை நீதிமன்றத்துக்கு உள்ளே வாசற்படி வரைக்கும் கொண்டு வந்து அதில் ஏறி போகிறதுக்கு அனுமதி வேணும் என்று கேட்கப்பட்டது.
ம் ஆ
அதுக்கு பிறகு பூரணமான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் அவருக்கு என்று அவருடைய சட்டத்தரணி சார்பாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. நீதிமன்ற வளாகத்தை விட்டு வெளியில போகும் வரைக்குமாவது, இல்லாட்டி அவர் தங்கியிருக்கிற இடத்துக்கு போய் சேரும் வரைக்குமாவது பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்கப்பட்டது.
ஆ
ஆனா அதுக்கெல்லாம் கடுமையான எதிர்ப்பை அரசு தரப்பு சொலிசிட்டர் வெளியிட்டிருந்தார்.
பாத்தியாடா?
இவ்வளவு காலம் பதுங்கி வாழும் போது பாதுகாப்பு யார் கேட்டது, யார் கொடுத்தது என்றெல்லாம் கடும் எதிர்ப்பை வெளியிட்டார்.
ஓ அதான் அதான்
அதுக்கு பிறகு நீதிபதி பாதுகாப்பெல்லாம் தேவையில்லை, ஆனா பிணை வழங்கப்படுகிறது என்று பிணை வழங்கப்பட்டது.
பாத்தீங்களா?
ஆனா கார் உள்ள போய் தான் ஏத்திட்டு வந்தது.
ஆ, அது என்ன ஸ்டைல் அப்ப?
ஒரு வெள்ளை கலர் கார் உண்டு.
எல்லாம் பார்த்துருக்கிறீங்களா என்னண்ணா நீங்க?
ம்.
வேவு வாக்குறதுல கடுமாள் தான் நீங்க என்னண்ணா?
<laughs>
ஆனா வேவு வாக்குறதுல நிறைய பேர் இருக்கிறாங்க, அதுலயும் நீங்க சூப்பர் அண்ணா.
ஓகே, சரி.
டாம் வேணுமா டோம் வேணுமானே இது என்ன பட பட தண்ணு ஆப்பிட்ட.
ம் ம்
35 வேட்பு மனுக்களை மீள ஏற்குமாறு நீதிமன்ற உத்தரவு. சட்டமா அதிபரின் கோரிக்கையை நிராகரித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் எழுத்தாணை என்கிற சரியும் வந்திருக்கிறது. ரணிலால் மனித படுகொலையாளி பட்டலந்தவுக்கு அவரே பொறுப்பாம், பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல சபையில வலியுறுத்து என்கிற சரியும் வந்திருக்கு.
ம். என்னென்ன திரும்ப சொல்லுங்க, அந்த செய்தியை வாசிங்க பாப்போம்.
ரணில் மனித படுகொலையாளி பட்டலந்தவுக்கு அவரே பொறுப்பாம் அண்ணா, பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல சபையில வலியுறுத்தி இருக்கிறார்.
ம் ம். அதான் நேற்று சாமர எல்லாம் சம்பத் தசநாயகெல்லாம் சொன்னார்.
அவர் சொல்லியிருக்கிறார், சின்ன மீன்களை தான் அரசாங்கம் பிடிக்குது, பெரிய மீனை பிடிக்கல, முடிந்தால் ரணில் மஹிந்தவே கைது செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
இந்த கடுமையான ஒரு உற்றையை நிகழ்த்தி இருந்தார்.
மற்றது இலங்கை உட்பட உலக நாடுகளுக்கான தீர்வை வரி 3 மாதங்களுக்கு இடைநிறுத்தம், 90 நாட்களுக்கு.
ம்
அமெரிக்கா அறிவிப்பு, சீனாவுக்கு வரி 125% வேண்டாம். அது பெரிய கொடுமை, கொடுமையிலும் பெரிய கொடுமை.
ம் ம்
ஆனா திருகோணமலை ஸ்ரீ பத்திரகாளியம்மன் தேவஸ்தான மகோத்சவ முத்தேர் திருவிழா இரதோற்சவம் நேற்று நடைபெற்றிருக்குன்னா அம்பாள் தேரேறி வீதி உலா வருவதை படத்திற்கான புகைப்படம் வந்திருக்கு.
ம். ஓ, மிக மிக வெகு விமர்சையாக நடைபெற்றது.
நிறைய பக்தாடியாளர்களும் புடை சூழ்ந்து காணப்படுவாங்க.
ஓ
பெரிய தேர் என்ன என்னன்னா
ஓ, அந்த பத்திரகாளியம்மன் ஆலயத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் பெரிய அளவில் பக்தர்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற நிகழ்வுகளாகவே இருக்கும்.
அதுதானே என்ன?
நாட்டின் பல பிரதேசங்களிலிருந்து இன்னும் வெளிநாடுகளிலிருந்தெல்லாம் வருவார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
35 ஆண்டுகளுக்கு பின்னர் யாழ் பலாலி வீதி திறந்திருக்கிறாங்கண்ணா, 35 வருஷத்துக்கு பிறகு.
ம் ம்.
வேற என்னண்ணா? இந்த விடுமுறையில் என்றபடினால பத்திரிகைகளும் குறைவு இன்றைக்கு வந்தது.
ஓ மேல இன்றைக்கு எப்படி என்ன அப்புறம் சனி ஞாயிறு திங்கள் எல்லாம் என்ன மாதிரி
அதுதானே. சரி பரவாயில்ல, ஓகே அண்ணா, wish you happy new year, advance wishes for you.
உங்களுக்கு உங்களுக்கு வாழ்த்து.
முன்கூட்டிய வாழ்த்துக்கள் சூரிய சொந்தங்கள் எல்லாருக்கும்.
ஆமாம் ஆமாம், நாங்களும் விஷ் பண்ணுறோம்.
நான் திங்கட்கிழமை லீவு தானே, ஓ சந்தோஷமா கொண்டாடுங்கண்ணா.
ஆமாம், உங்களுக்கும் சித்திரை புத்தாண்டு நல் வாழ்த்துகள். நன்றி.
வேற என்னண்ணா?
சரி, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன், பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.